வணக்கம் உறவுகளே, இன்று உங்களுக்கு சித்ரா பௌர்ணமியை பற்றி சொல்லலாம் என்று இருக்கிறேன். சித்ரா பௌர்ணமி என்றவுடன் சிவனுக்கு அம்மனுக்கு விசேஷம், சித்திரகுப்தன் விரதம் என்று எல்லோரும் சொல்லுவார்கள். உண்மையில் சித்திரை பருவம் தாய்க்குரிய விரதம். தாய் இல்லாதவர்கள் இந்த தினத்தில் விரதம் இருந்து படையல் செய்து சாப்பிட வேண்டும். 23/4/2024 செவ்வாய்க்கிழமை வருகிறது. சித்ரா பௌர்ணமி என்றால் சூரியனும் சந்திரனும் நேர் எதிர் திசையில் 180 பாகையில் நிற்கும்போது தோன்றுவது பூரணை பருவம் பௌர்ணமி என்று கூறப்படும். என்னதான் நீங்கள் கோயில்களுக்கு சென்று விரதங்கள் வழிபட்டாலும் தாயாருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சிறப்பாக செய்ய வேண்டும். எல்லோரும் மாதுரு தோஷம் ஏற்படாமல் தாயாருக்கு படைத்து இந்த சித்ரா பருவத்துக்கு நீங்கள் துவசம் அதுகள் கொடுக்காவிட்டிருந்தாலும் இந்த பருவத்துக்கு பௌர்ணமிக்கு படையல் செய்யலாம். தாய்க்குரிய இந்த நாளில் தாயாரின் சிறப்புகள் நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டும். மாதாபிதா குரு தெய்வம் என்று சொன்ற சொற்படி தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து எல்லோரும் நலமாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.